இன்ஸ்டா கப்புல இப்போ என்னை பார்த்துட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும்னு சொல்லுவேன், நீங்க நல்லா இருக்கும். ஆமாங்க. உடனே அங்க ஒரு பெஸ்ட் கப்புள் ஏங்க ஒரு ரசூலுல்லாவே செய்திருக்காங்க, நாம அப்படி பண்ணணும் பாருங்க, நான் உங்களை பீட் பண்ணிடுவேன். ஒரு வீடியோ அதுக்கு போடுவோம், வைரல். மாஷால்லா பெஸ்ட் கப்புள்ஸ் நிறைய பேர் மாஷால்லா ஹிஜாப்லாம் போட்டு அவங்கெல்லாம் இது பண்றாங்க, மார்க்கத்துடைய சில ஷரியத்துல கடைபிடிக்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் மேல, ஒரு குடும்ப ஒரு கப்புள் மேல பொறாமைப்படுறாங்க, அந்த கண்திஷ்டி பட வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட புருஷன் பாருங்க, எனக்கு வாய்ச்சிருக்கான்னு நினைச்சானே என்ன ஆகுது? பாருங்க, வீடியோ காட்டி நீங்கள் இப்படிலாம் இருக்கிறீங்களான்ட்டு ஒரு பெண் பேசுறா. அட இப்படி கூட நம்ம வந்து ஒரு இன்ஸ்டா போடலாமே அப்படின்னு பாக்குறவங்க.
வீட்டில் நடக்கிற நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சுல.
நிச்சயமா,
முஸ்லீம் கப்புள்ஸ் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் கப்புள்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்களுக்குள்ள பேசிக்கிறது ரொமான்டிக்கான என்ன விஷயமா இருந்தாலும் சரி அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. இல்லை இதை வந்து தடுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதை விட்டு நீங்கள் சொன்ன மாதிரி விலகணும். அதை எப்படி நம்ம சாத்தியப்படுத்துறது? இதை அவங்களுக்கும் ஒரு அட்வைஸாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயமும் சொல்லுங்கள்.
நிச்சயமா.
அதை வியூவர்ஸாக இருக்கிற ஆடியன்ஸுக்கும் நீங்கள் என்ன விஷயம் சொல்லுவீங்க?
முதலாவது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு இருக்குல்ல, அது உண்மையிலே பிரியத்தாலோ அக்கறையாலோ ஏற்படக்கூடிய உறவு. அதனால தான் அவங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பதும், ஒருவரை ஒருவர் நேசிக்கிறதும், ஒருத்தர் ஒருத்தர் சில விஷயங்களை பொறுத்து கொள்வதும் எல்லாமே அதில் அடங்கும். அதனால தான் அவங்க குழந்தை பெற முடியுது, அதனால தான் பிள்ளைகளை வளர்க்க முடியும். அது ஒரு வீட்டின் நிர்வாகம், அது ஒரு கட்டத்தில் சில அந்தரங்கங்களின் நிர்வாகம், ஒரு சில விஷயங்களை வெளியே பேச முடியாத அம்சங்களின் நிர்வாகம். அப்போ இது முதல் விஷயம். அப்போ கணவன் மனைவிக்கான உறவுங்கிறது மற்றவர்கள் பார்க்கின்ற பார்வையில இவங்களுடைய உறவு எப்படி இருக்குதுங்கிறத வந்து வெளியில உள்ளவங்கெல்லாம் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. எங்கேனோ ஒரு விஷயம் ஒரு கணவன் மனைவியோ ஒரு வெளியில ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியது வருது அப்படின்னா அது உண்மையில ஏதோ ஒரு கல்விக்காக அல்லது மற்றவர்களுக்கு ஏதோ ஒன்று பயனளிக்கிறதுக்காக இருக்கலாம். ஆனா அதுலேயும் மார்க்கத்துடைய லிமிட்ஸை கடைபிடிக்கணும். இப்போ ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை, ரசூலுல்லாவுடைய பெஸ்ட் கப்புள் யாரா இருப்பாங்களா? இருக்க முடியாது. One of the best husband, உங்களில் சிறந்தவர் மனைவிக்கு சிறந்தவராக இருக்கிறேன். அதை சொல்லிட்டு நான் என் என் க என் மனைவிக்கு சிறந்தவராக இருக்கிறேன், சிறந்த கணவராக இருக்கேன்னு சொல்றேன். அப்படியே ரசூல்லா வச்சு வச்சு பார்த்தா ரசூல்லா ஹதீஜா பெஸ்ட் கப்புள், ரசூல்லா ஆயிஷா பெஸ்ட் கப்புள், இப்படியே ரசூல்லாவை வச்சு சொல்லி சொல்லிட்டே போனா எல்லா மனைவிகளுக்கும் he is the best husband. இப்போ செய்தி எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா, இப்போ பெஸ்ட் கப்புள்ஸ், ஒரு கப்புள்ஸ் இன்ஸ்டா கப்புள்ஸ்லாம் வராங்கல்ல, சரியா? இந்த இன்ஸ்டா கப்புள்ஸ் அவங்களுடைய லைஃப்ல இருக்க சந்தோஷத்தை ஷேர் பண்றாங்க. அவங்க வந்து சிரிக்கிறது, அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கிச்சு கிச்சு காட்டிக்கிறது, ஏதாவது ஒன்று இருக்கலாம், சரியா?
கொஞ்சம்
நீங்க ஒரு சிறந்த கப்புள்ஸாக வாழ விரும்புறீங்களா?
கண்டிப்பாக
அது உங்களுடைய பர்சனல் விஷயம். சிறந்த கப்புள்ஸாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும், நாம அதை தான் நினைக்கிறோம். இப்போ ஒரு பெஸ்ட் கப்புள், அதை வந்து இன்ஸ்டா கப்புளே இப்போ என்னை பார்த்துட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு பறக்க செய்யணும்னு சொல்லுவேன். நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் துவா செய்யணும். ஆனால் இல்மை கற்றுக்குங்க, நாலேஜ், இல்ம், அறிவை கற்றுக்குங்க, அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பெஸ்ட் கப்புளாக இருக்கிறோம், பெஸ்ட்டாக சொர்க்கத்துல பெஸ்ட் கப்புளாக இருக்கணும்ல, அங்கே போய் சேரணும்ல.
கண்டிப்பா.
அது எப்படி சொர்க்கம் கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய லிமிட்ஸை தாண்டக்கூடாது. அந்த லிமிட்ஸை தாண்டினீங்கன்னா நீங்கள் எங்கே பெஸ்ட் கப்புலாக, மக்களுக்கு பெஸ்ட் கப்புலாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வோட நாளைக்கு பெஸ்ட் கப்புலாக இருக்கிறேன் அல்லாஹ் உங்களை அனுமதிக்க மாட்டான். மாஷா அல்லாஹ் பெஸ்ட் கப்புள்ஸ் நிறைய பேர் மாஷா அல்லாஹ் ஹிஜாப்லாம் போட்டு அவங்கெல்லாம் இது பண்ணுறாங்க, மார்க்கத்துடைய சில ஷரியத்தில் கடைபிடிக்கிறாங்க. ஒரு ஒரு கேட்டகரி அவங்க வந்து இஸ்லாமிய விஷயங்களை பேசுறதுக்காக ஹிஜாப் போட்டுட்டு அவங்க பெஸ்ட் கப்புளாகவே நாங்கள் வந்து பாருங்க ஒரு நல்ல முஸ்லீம் இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சேர்த்தே தாவா, சரியா, சேர்த்தே கன்வே பண்ணுறாங்க, நோ ப்ராப்ளம். இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி எதை செய்தாலும் வந்து அவங்க ஹிஜாப் இல்லை, ஈவன் ஆடுறாங்க.
இல்லை, அந்த கணவன்மார்கள் கூட அந்த உணர்வு வர மாட்டேங்குது. அவங்க வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸோடு இருக்கிறாங்க, அதை கூட லாக்.
ஆமாம்மா, ஆ அதான் இப்போ பாருங்க, இப்போ வந்து கணவன்மாருக்கும் அந்த உணர்வு இல்லை, மனைவி சொல்கிறதுக்கு பற்றி விரும்புகிற மாதிரி அல்ல மனைவி வந்து கணவன் சொல்கிறதுக்கு விரும்புகிற மாதிரி எல்லாம் தாங்க ஒரு பெஸ்ட் கப்புளுங்கிறதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் எங்களுக்குள்ளே இதில் கருத்து வேறுபாடு இல்லைன்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈவன் அதில் ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு பெண், ஒரு முஸ்லீம் பெண் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹயா, ஹயானா வெக்கம், இந்த வெக்க உணர்வுகள்லாம் இருந்த பெண் கூட ஆரம்பத்தில் வந்த டைம்ல உள்ள வீடியோஸ்ல வந்ததுக்கும் அடுத்தடுத்த லெவல்ல அந்த பெண் டெவலப் ஆகிட்டு கடைசியில் ஹயாவை முழுக்க முழுக்கனா அவர் அந்த வீடியோஸுக்கு முன்னாடி இன்னும் அவர் அந்த பெண் சிரிக்கிறதும் பேச வேண்டிய வார்த்தைகள்ல இருக்கிற லிமிட்ஸை தாண்டி பேசுறது இது எல்லாமே முன்னாடி வந்து நிற்குதுன்னு வைங்களேன். இப்போ என்ன சொல்றது, சாதாரண நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் எல்லா பஸ்ஸில் இருக்கிற எல்லா மக்கள் பார்த்துட்டு அதே க பெஸ்ட் கப்புள் வந்து அந்த மாதிரி நடக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
I mean right, இது உண்மையா இல்லையா?
உண்மை, கண்டிப்பாக.
அப்போது அந்த இடத்துக்கு வீடியோவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேச்சுரல் இருக்கிற மாதிரி இல்லை, இது ஒரு ஆர்டிஃபிஷியல் விஷயம் நிறைய இருக்குது. There is editing இருக்குது, there is re editing இருக்குது, அதுக்கப்புறம் ரிஹர்சல் இருக்குது, இது எல்லாமே நடந்துட்டா. I right R உண்மையா இல்லையா? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆமான்னு தலையாட்டுவோம். இல்லை நாங்கள் மார்க்கத்துக்கு உட்பட்டு தான் அதில் சில விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னா அந்த கப்புள்ஸ் எப்படி நடந்துக்கணும் பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெஸ்ட் கப்புள் ஆயிஷாவை வச்சு தான் இப்போ பார்க்கணும், ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களும் ரசூலுல்லாவும் ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. They are best couple, பயணத்தில் இருக்கிறாங்க. பயணத்தில் இருந்த நேரத்தில் நாம வந்து ஆயிஷா கேட்டாங்க, நாம வந்து ரன்னிங் ரேஸ் போவோம் அப்படின்னு கேட்டாங்க. ரன்னிங் ரேஸ் போனோம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் இதை நான் சொல்ல போறேன். ஓடினாங்க ரெண்டு பேர்ல ஆயிஷா பீட் பண்ணிட்டாங்க, ரசூலுல்லாஹ் தோத்துட்டாங்க. இது நடந்துருச்சு. இன்னொரு ஒரு தருணம், வேறு ஒரு பயணம், அந்த பயணத்துல இதே மாதிரி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம ரன்னிங் ரேஸ் பந்தயம் போவோமா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ரசோலா கேட்குறாங்க.
ஆமா, ஆயிஷா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்னாங்க. ரசூல்லா வின் பண்ணிட்டாங்க. ரசூல்லா சொன்னாங்க, அதுக்கு இது சரியாயிருச்சு, டிரா. அட இப்படி கூட நம்ம வந்து ஒரு இன்ஸ்டா போடலாமே அப்படின்னு பாக்குறவங்களுக்கு அப்படிதானே தோணுது. அதான்ப்பா இஸ்லாம் இஸ்லாம் ரசூலுல்லாஹ் முன்னாடி செய்துட்டாங்கப்பா. ஆமாங்க. உடனே அங்க ஒரு பெஸ்ட் கப்பல், ஏங்க ரசூலுல்லாவே செய்திருக்காங்க, நாம அப்படி பண்ணணும் பாருங்க, நான் உங்களை பீட் பண்ணிடுவேன், ஒரு வீடியோ அதுக்கு போடுவோம் வைரல் அப்படின்னு பேசுவோம். நோ, அப்படி நிதானத்துக்கு வாங்க. ரசூல்லா பயணத்தில் கூட்டமாக தான் போறாங்க, மக்கள் இருக்கிறாங்க. முதலிடம் ஆயிஷா இதை கேட்டோன்னே ஆயிஷாவுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்று ரசூல்லாவுக்கு தயார் தான். மக்கள் இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறதுல ஆயிஷா கேட்டாங்க. ரசூல்லா என்ன தெரியுமா சொன்னாங்க? அப்படியா பண்ணலாம். உடனே சஹாபாக்கள் எல்லாருக்கும் சொன்னாங்க, நீங்க முன்னாடி போங்க அப்படின்னா, நீங்க முன்னாடி போயிடுங்க அப்படின்னா. அதுக்கு பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரன்னிங் ரேஸ் வச்சுக்கிட்டாங்க. இதை எதை காட்டுதுன்னா, நீங்க ஒரு பெஸ்ட் கப்புல இருங்க, தப்பு இல்லை, ஆனா அதை ரகசியமா வச்சுக்கோங்க, அது மற்றவங்க முன்னாடி காட்டாதீங்க, கண் திருஷ்டி படும். நீங்க நல்லா இருக்கிறத மற்றவ பார்க்கும்போது அவன் கண் திருஷ்டி, அவன் வயிறு எறிகிறான், அல்லது வந்து அவனுக்கு அந்த மாதிரி பொண்டாட்டி இல்லை, அதை வச்சு அவன் வந்து கண் திருஷ்டி படுறான், பொறாமைப்படுறான், ஒரு ஹஸ்பண்ட் மேலே, ஒரு குடும்ப ஒரு கப்பல் மேலே பொறாமைப்படுறான், அந்த கண் திருஷ்டி பட வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ் மிக அறிஞ்சு, அல்லாஹ் நாடினா அந்த கண் திருஷ்டியை ஒருத்தருடைய விதியிலிருந்து பற்றுவோம். ஏன்னா நீங்கள் என்ன ஆக்ட் பண்ணுறீங்க, என்ன பேசுறீங்க, எப்படி நீங்கள் சிரிச்சுக்கிறீங்க, எப்படி நீங்கள் கிண்டிக்கிறீங்க, தள்ளிக்கிறீங்க, எப்படி நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் போடுறீங்கன்னா, அப்போ உங்களை பார்த்தா அடடா நமக்கெல்லாம் இப்படி இல்லை, அந்த புருஷன் மேலே கண் திருஷ்டி பண்ணலாம். அதில் ஒரு பொண்ணு வந்து எப்படிப்பட்ட புருஷன் பாருங்க, எனக்கு வாய்ச்சிருக்கான்னு நினைச்சானே என்ன ஆகுது? ஒரு பெண்ணுக்கு நினைக்கிற காரணமாக இருக்குதா இல்லையா? ஏன்னா இதெல்லாம் ரூம்குள்ளே நடக்கிற விஷயம், இதை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறது. இன்னொரு பெண் அல்லது இன்னொரு ஆண் தன் மனைவியை குறைச்சு மதிப்பிடுவதற்கும் அல்லது தன் கணவனை ஒரு பெண் குறைச்சு மதிப்பிடுவதற்கும், பாருங்க வீடியோ காட்டி நீங்கள் இப்படிலாம் இருக்கிறீங்களான்ட்டு ஒரு பெண் பேசுறா, பேசுவா.
கண்டிப்பாக.
அல்லது ஒரு ஆண் தன்னுடைய மனைவிட்ட போய் நீ தான் இருக்கிறிய பாரு, இவ எப்படி இருக்கிறா பாரு அப்படின்னு காட்டுறானே.
ஆக்சுவலாக கேமராக்கு பேக்கில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது.
ஆ, அப்ப இந்த பிரச்சனை இருக்கு. இது சில நேரத்தில் பல ஒழுக்கக்கேடுகளை வெளியில் உருவாக்கலாம். அதுக்கு அவங்க காரணமாக தாங்க செய்கிற காரியத்தை கூட இல்லாமல் சொல்லிக்கலாம். ஆனால் இது அல்லாவுக்கு அஞ்ச வேண்டிய விஷயம், இதை தவிர்க்கணும், கட்டாயம் தவிர்க்கணும். அதனால தான் ரசூல்லாவுடைய ஹதீஸ் சொன்னேன், ஓட்டப்பந்தயத்துக்கு ரசூல்லா பெஸ்ட்டு கப்புள்ஸ் தான் அவங்க ஓடுறது, சஹாபாக்கள் முன்னாடி போக சொல்லிட்டு அவங்க தனியாக வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாமே ரசூல்லாவுடைய இந்த ஹதீ இந்த செய்தி ஆயிஷா பின்னாடி சொல்றாங்கன்னா, ஒரு கணவன் மனைவி ஓட்டப்பந்தயம் ஓடுவது தவறல்ல, அதுக்கு ஆதாரம் இது. ஆனால் அதை போட்டு நாங்கள் பெஸ்ட்டு கப்புள்ஸ் காட்டுறதுக்கு ஆதாரமாகாது அது.
வெளிப்பட பகிர்ந்து.
சரியா? அதான் சட்டம்.